தாய்பாலில் வீரம் கண்டேன் காலாட்டில் தமிழை கண்டேன் உண்ணாமல் இருக்க கண்டேன் உறங்காமல் வீழ்க கண்டேன் உண்ணாமல் இருக்க கண்டேன் உறங்காமல் வீழ்கக் கண்டேன் மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்ன அது உன்னிடத்தில் உன்னிடத்திலிந்த பாடம் வல்லோ வெற்றி மீது வெற்றி வந்து என்னை அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் அன்னை சிங்கும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும் ஆசை தரும் கனவுகளெல்லாம் அவனால் தான் நனவுகளாகும் ஆசை தரும் கனவுகளெல்லாம் அவனால் தான் நனவுகளாகும் அன்று தொட்டு நீ நினைத்த எண்ணம் என்னம்மா அதை இன்று தொட்டு நான் முடிக்கும் அண்ணம் பாரம்மா வெற்றி மீது வெற்றி வந்து என்னை